படிச்சு போனீங்களா படிக்காம போனீங்களா?
படிச்சுட்டு தானே போனா.
படிச்சா மனசு எப்படி இருந்துச்சு?
பேப்பர் பார்த்தோன்னே சந்தோஷமா இருந்ததுண்ணா. ஏன்னா
டைம்ல பத்துச்சுண்ணா, கரெக்டா இருந்துச்சு எல்லாம்.
ரொம்ப நாள் நைட் வரைக்கும் படிச்சிருந்தோம்.
ஒன் மார்க்ல எப்படி கேட்டிருக்காங்க?
ஒன் மார்க் ஈஸியா தானே
போது எல்லாமே இருந்துச்சு.
எல்லாமே ஈஸியா இருந்துச்சு.
உள்ள போகும்போது
போகும்போது கொஞ்சம் பயமா இருந்துச்சு. அப்புறம்
பேப்பர் பார்த்து எவ்வளவு அடிக்கலாம்?
15 கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா அதுல 15 அடிச்சிடலாம்.
15
எக்ஸாம் நினைச்சா பயம் இருந்துச்சா உள்ள போகும்போது?
ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ரொம்ப கஷ்டமா இருந்துச்சா? ஏன் படிச்சு போனீங்களா படிக்காம போனீங்களா?
எதுனா படிச்சுட்டு தானே போனா.
படிச்சுதான் போனீங்க.
கொஞ்சம் வந்து
ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதுறீங்க, எப்படி கேட்டிருக்காங்க?
பயமா.
பிரதீப்.
என்ன எக்ஸாம் எழுதுனீங்க? 10th public exam எழுதுறீங்க, ஃபர்ஸ்ட் டைம் வந்து எழுதுறீங்க. நிறைய பேர் பயமுறுத்திருப்பாங்க, ஃபிளையிங் ஸ்குவாட் வரும், ஸ்டாண்டிங் ஸ்குவாட் வரும், அப்படி பண்ண போறாங்க இப்படி பண்ண போறாங்க பயமுறுத்திருப்பாங்க. அப்படி பயமுறுத்தும் போது உள்ள போகும்போது பயமா இருந்துச்சா எப்படி இருந்துச்சு?
உள்ள போகும்போது ரொம்ப பயமா தான்.
பயமா தான் இருந்துச்சு. உள்ள போன அப்புறம் பேப்பர் பார்த்த அப்புறம் உங்க மனசு எப்படி இருந்துச்சு?
பேப்பர் பார்த்தோன்னே சந்தோஷமா இருந்ததுண்ணா. ஏன்னா பேப்பர் ஃபுல்லா ஈஸி தான்.
எல்லாம் படிச்ச மாதிரி தான் கேட்டிருக்காங்க.
எல்லாம் படிச்ச மாதிரி தான் கேட்டாங்க.
ஓகே, அதிகமான கொஸ்டின் குருவினா சிறுவினாலா எந்த இயர்ல இருந்து கேட்டிருக்காங்க?
இது 8, அப்புறம் 5, அப்புறம் 2000.
5.
இதுல இருந்தா அதிகமாக கேட்டிருக்காங்க.
ஓகே ஓகே, உங்களுக்கு டைம் பார்த்துச்சு எக்ஸாம் எழுத?
டைம்லாம் நல்லா தான் இருந்தது.
இன்னும் ஏதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாமா? டைம் ஏதாவது கரெக்டா இருந்துச்சா?
ஒரு அரை மணி நேரம்.
டைம்லாம்
இந்த மாதிரி கரெக்டா இருக்கும்.
அரை மணி நேரம்.
எவ்வளவு பேஜ் ஃபில் பண்ணீங்கம்மா நீங்க?
15 பேஜ் இருக்கணும்.
15 பேஜ். நீங்க?
நான் ஒரு 13 பேஜ் 40 பேஜ்.
ஓகே, இந்த எக்ஸாம்க்காக ஏதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சீங்களா இல்ல ரீசெண்டா படிச்சீங்களா? நிறைய பேர் பல மாசமா படிச்சேன்றாங்க. நீங்க ரொம்ப நேரம் படிச்சீங்களா இல்ல லாஸ்ட் ஒரு 1 வாரம் படிச்சு இப்படி?
ரொம்ப நாள் படிச்சேன்.
2 வாரமா தான் நான் படிச்சோம்.
2 வாரமா தான் படிச்சீங்க. ஆனா நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம்.
மார்க் ஸ்கோர் பண்ணோம்.
ஓகே, அடுத்து என்ன எக்ஸாம்?
English sir.
Ready ஆயிட்டீங்களா?
அரே.
சரி, ஓகே, நல்லா பண்ணுங்க. All the best. Thank you. உண்மையாவா?
சத்தியமா ஈஸினா.
ஓகே, இப்போ எவ்வளவு நேரம் படிச்சீங்க எக்ஸாம்க்கு நீங்க வீட்ல?
நான் ஒரு
எவ்வளவு நேரம் படிச்சீங்க? ரெண்டு நாளா படிச்சீங்க.
இல்ல, நான் நேத்து நைட்டு தான் உட்கார்ந்து படிச்சேன்.
ஒரு வாரத்துல படிச்சிட்டு இருக்கீங்க. ஓகே, எதிர்பார்த்த மாதிரி கேட்டிருக்காங்களா?
எல்லாமே வந்திருக்கு. எல்லா கொஸ்டினுமே ஈஸி தானா.
மனப்பாடம் எந்த இயர்ல கேட்டிருக்காங்க?
ஃபர்ஸ்ட் இயர்ல ஃபர்ஸ்ட் மார்க்கே கேட்டிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் இயர்ல கேட்டிருக்காங்க. டைம்ல பத்திச்சா எக்ஸாம் எழுத?
டைம்ல பத்துச்சுண்ணா, கரெக்டா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனா பட் இருந்தாலும் 10th life எங்களால மறக்க முடியல.
ஓகே, காலைல போறீங்க, அதான் ஃபர்ஸ்ட் டைம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுறீங்க, 10th first exam எழுதுறீங்க. அதாவது நிறைய பேர் பயமுறுத்தி வச்சிருப்பாங்க, ஃபிளையிங் ஸ்குவாட் வருவாங்க, ஸ்டாண்டிங் ஸ்குவாட் வருவாங்க, அந்த மாதிரிலாம் ஏதாவது பயம் இருந்துச்சா?
கிளாஸ்ல உனக்கு ஒரு பயம் இல்ல. எக்ஸாம் வேற ஃபீல் ஆகல.
இல்ல, ஜாலியா இருந்துச்சு.
செம்ம ஜாலியா இருந்தது.
சரி, ஓகே, எல்லாருமே பாஸ் பண்ணிடலாம்ல?
பாஸ் பண்ணிடலாம்.
சரி, ஓகே, தேங்க்யூமா.
செம்மையா பாஸ் பண்ணிடலாம்.
இருந்துச்சு.
எவ்வளவு ஃபர்ஸ்ட் டைம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுறீங்க, அதாவது பயம் இருந்துச்சா உள்ள போகும்போது?
உள்ள போறதுக்கே லைட்டா பயமான இருந்தது. அப்புறம் உள்ள போய் கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல.
பயம் வந்துச்சு. எவ்வளவு எஃபர்ட், எவ்வளவு நாள் படிச்சீங்க தமிழ் எக்ஸாம்க்காக?
டைம் எப்போ ரொம்ப நாள் நைட் வரைக்கும்லாம் படிச்சிருந்தோம்.
ஓகே, எதிர்பார்த்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? நம்ம கஷ்டப்பட்டு படிச்சதுக்கு கன்ஃபார்ம் இது யூஸ் இருக்குமா?
படிச்சது நிறைய வந்துச்சு.
நிறைய வந்துச்சு. எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணலாம் 90க்கு?
ஒரு 8 எப்போ எடுக்கலாம்.
80 ஸ்கோர் பண்ணலாம். உங்களுக்கு டைம்ல பத்துச்சா? 3 ஹவர் இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் ஏதாவது?
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
எவ்வளவு நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்?
இன்னும் ஒரு மணி நேரம் இருந்தா கரெக்டா.
இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கும்.
இன்னும் பத்தல, ஏதவே டைம் பத்தல.
ஓகே, பேப்பர் பார்த்துட்டு வெளில வரும்போது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்ல என்ன சொல்றாங்க?
எப்படி இருக்குன்னு கேட்டானோ.
ஈஸியா இருக்கா கஷ்டமா இருக்கா?
ஈஸியா தான் இருக்கு எல்லாம் சொன்னாங்க.
ஈஸியா இருக்கு. Okay, thank you. 90 எடுக்கலாம். டைம் பத்துச்சா எக்ஸாம் எழுத?
அதெல்லாம் கரெக்டா இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்க பேப்பரை பார்த்துட்டு வெளில வரும்போது?
எல்லாமே ஈஸியா இருந்துச்சு.
எல்லாமே 10th படிக்கிறீங்க.
கதிர்ண்ணா.
Okay, first time public exam எழுதுறீங்க, எப்படி இருந்துச்சு உள்ள போகும்போது?
போகும்போது கொஞ்சம் பயமா இருந்துச்சு. அப்புறம்
ஓகே, பேப்பர் பார்த்ததுக்கு அப்புறம் உங்க ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? ஈஸியா எதிர்பார்த்த மாதிரி கேட்டிருக்காங்க, கஷ்டமா கேட்டிருக்காங்களா?
எதிர்பார்த்த
எதிர்பார்த்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணலாம்?
90 போதும்.
90 above score. Time பத்துச்சா எக்ஸாம் எழுத?
டைம்
டைம்ல பத்துச்சு. Okay, thank you.
செம்ம ஈஸி.
செம்ம ஈஸி.
செம்ம ஈஸி.
உண்மையாவா?
உண்மையாலுமே.
ஓகே, அதிக கொஸ்டின் எந்த இயர்ல இருந்து கேட்டிருக்காங்க?
முன்னாடி ஃபர்ஸ்ட் 5 இயர்ல இருந்துமே கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
ஓகே, 1 மார்க் எவ்வளவு கேட்டாங்க?
15 கேட்டிருக்காங்க.
எவ்வளவு அடிக்கலாம் கண்டிப்பா அதுல?
15மே அடிக்கலாம்.
15மே அடிச்சிடலாம்.
15.
டைம் பத்துச்சா எக்ஸாம்? எப்பயுமே தமிழ் எக்ஸாம் டைம் பத்தாது. டைம் பத்தல.
பத்தல.
இன்னும் எவ்வளவு நேரம் டைம் வந்து கரெக்டா இருக்கும்?
இன்னும் ஒரு 20 அரை மணி நேரம் வந்தா கரெக்டா இருந்திருக்கும்.
ஓகே, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுறீங்க, இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பப்ளிக் எக்ஸாம். உள்ள போகும்போது பயமா இருந்துச்சா?
அழுதுட்டே போனேன்.
அழுதுட்டே போனீங்க. வெளில வரும்போது?
வெளில ஹாப்பியா வந்தோம்.
ஹாப்பியா வந்தீங்க. அடுத்து என்ன எக்ஸாமா?
இங்கிலீஷ்.
ரெடி ஆயிட்டீங்களா? சரி, ஓகே, நல்லா பண்ணுங்க. All the best.
Thank you.
First time exam எழுதுறீங்க, பப்ளிக் எக்ஸாம்.
ரொம்ப ஈஸியா இருந்தது.
எக்ஸாம் நினைச்சா பயம் இருந்துச்சா உள்ள போகும்போது? ஓகே, எப்படி எதிர்பார்த்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? டஃபா கேட்டிருக்காங்களா?
ரொம்ப.
பாஸ்டா பண்ணிடலாமா எல்லாருமே?
சென்டம் அடிப்போம்.
சண்டம் அடிச்சிடலாம். டைம்.